நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்டு ஒரு வாலட்டைலான ஒரு விளையாட்டை காமிச்சிருக்கு. 300 பாயிண்ட்டுக்கு மேலே ஏறி கடைசியில் 64 புள்ளிகள் தான் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த வாலட்டைல் இன்னும் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டவுன் சைடு இனிமே தான் இருக்குது. இன்னும் கூட ஒரு 500 பாயிண்ட் வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. கண்டிப்பாக அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இன்னும் டிசம்பருக்கு மேலே எப்போதுமே நார்மலாகவே எஃப்ஐஎஸ் பயங்கர ஹியூஜ் செல்லிங்கில் இருப்பாங்க எப்போதும் டிசம்பர் ஜனவரி வரைக்குமே. அது இனிமே தான் கண்டினியூ ஆக போகுதா அப்படிங்கிறதா எல்லாரோட பதட்டமும். கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். வாங்குகிற முதலீட்டை பங்குகளை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவோம். ஸோ நிச்சயமாக பெரிய அளவு முதலீடுகளை இப்போதைக்கு தவிர்த்துருங்க. அப்படி நம்ம வாங்க போகிற ஒரு முதலீட்டுக்கான நேரத்தில் நமக்கு ஒரு 4-5 பங்குகளை பற்றி நன்றாக தெரிந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செக்மெண்ட்டில் அது ஒரு 150 ரூபா விலைக்கு கீழே, ஒரு 150 ரூபா விலைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நல்ல தரமான பங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இந்த பங்குகள் இந்த விலையில கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்போட இருந்த பங்குகள் தான். அதுவும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ்லாம் கொடுக்கறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் ப்ரொவைடரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாலும் ட்ரேட் பண்ணுறாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் லிங்க் வந்து நமக்கு சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுலேயும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விட்டு வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. அது என்ன மாதிரியான கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக ஒரு முக்கியமான இடத்துல தான் இப்போதைக்கு பங்குச்சந்தை ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப பெரிய வாலட்டைல எதிர்நோக்கி இருந்தாலும் அதில் ஒரு முக்கிய ஒரு சில பங்குகள் பெரிய அளவில் சரியில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் சார்ந்த ஒரு பங்கு, அதுலேயும் ஒரு ஃபினான்ஷியல் செக்டாரை சார்ந்த ஒரு பங்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் Geojit financial சர்வீஸ் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கி இருந்த உச்சத்திலிருந்து சரிஞ்ச பங்கு தான். மறுபடியும் இந்த ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகும்போது இந்த ஸ்டாக்ஸ் மறுபடியும் ரீபவுண்ட் ஆகிடும். ஸோ இதோட மார்க்கெட் கேபிட்டல் ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கு 3143 கோடி தான். இதோட ஹை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 177 ரூபாயிலிருந்து சரிஞ்சு இப்போ 112 ரூபாயில் இருக்குது. ஸோ இந்த அக்குமுலேஷனை ஒரு நல்ல ஒரு யூசேஜ் நீங்கள் நல்லா கண்டிப்பாக பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஸ்டாக்ஸை அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லாங் டேர்மில் இந்த ஸ்டாக்ஸ் மிகப்பெரிய அளவு உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஷார்ட் டேர்ம் கூட நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை வந்து கன்சிடர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு மொமெண்டம் இருக்கக்கூடிய பங்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய இந்த ப்ரைஸ் இப்போ இருக்கக்கூடியது ஒரு நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது. சரி, இன்னும் கூட நீங்கள் இறங்குனா எவ்வளோக்கு வரைக்கும் போகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 105 100 அந்த ரேஞ்சில் வரும்போதே இந்த ஸ்டாக்கை அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த 103 100 அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவலில் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒரு 100 ரூபா விலையில் கிடைச்சாலும் பெரிய அளவில் நீங்கள் யாரையுமே கேட்க வேண்டியதில்லை. அவங்க அக்குமுலேஷனை தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் தான், அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் இந்த டவுன் சைடில் மிகப்பெரிய அளவில் அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்ட்ஸுமே ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த ஸ்டாக்ஸை அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. நியரஸ்ட் 7%க்கு மேலே ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா இந்த ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணுறாரு. ஸோ ஒரு வருஷத்துக்கு 65% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. 3 வருஷத்துக்கு 46% மேலே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நல்ல பங்கு. ஸோ நிச்சயமாக இந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் வந்து ஃபினான்ஷியலை பற்றி நம்ம செக் பண்ணிடுவோம். இப்போதைக்கு ப்ரொமோட்டர் எந்த பிளட்ஜஸும் இல்லை, அதுவே ஒரு பெரிய விஷயம். எஃப்ஐஎஸ் கையில் மட்டும் 3.77% வரைக்கும் ஹோல்டிங்ஸ் இருக்குது. ஸோ டிஐஸ் அந்த அளவுக்கு இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாலும் கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இப்போ தான் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. ஸோ அது என்ன மியூச்சுவல் ஃபண்ட் இப்போ என்ட்ரி ஆகிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜியோஜித்தோட ஃபினான்ஷியல் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவன்யூவோட நல்ல ஒரு க்ரோத் காமிச்சிட்டு இருக்காங்க. ஹையர் தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு நெட் இன்கமும். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா 2023 ஃபினான்ஷியல் இயர் பார்த்தீங்கன்னா டோட்டல் ரெவன்யூ 447 கோடி. இதில் வந்து 2024 623 கோடியாக இருந்திருக்கு. நெட் இன்கம் பார்த்தீங்கன்னா 97 கோடியிலேருந்து 144 கோடி வரைக்கும் அதிகமாகிருக்கு. ஏர்னிங் பர் ஷேர் 3.66லேருந்து 5.45 வரைக்கும் அதிகமாயிருக்கு. ஹோல்டிங்ஸை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ நிச்சயமாக எஃப்ஐஸ் கிட்டத்தட்ட 3.77%க்கு மேலே ஹோல்ட் பண்ணுறாங்க. இப்போ தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வராங்க. அதில் முக்கியமான மியூச்சுவல் ஃபண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா மோதிலால் ஓஸ்வால் குவாண்ட் ஃபண்டு தான். கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய ஃபண்டும் கூட. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற ஒரு பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா IOC. எல்லாருக்கும் IOC மேலே ஒரு பெரிய ஈடுபாடு உண்டு. இந்த மிடில் ஈஸ்ட் ப்ரெஷரில் ஒரு பெரிய அளவு பாதிக்கப்பட்ட ஒரு ஸ்டாக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது IOCயும் கூட. கண்டிப்பாக இதோட ஆல் டைம் ஹை 196 ரூபா இப்போ வந்து நல்ல ஒரு சரிவில் இருக்குது. இன்னும் கூட ஒரு 125 ரூபா வரைக்கும் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஸ்டாக்ஸாக ஹோல்ட் பண்ணுறவங்க நிச்சயமாக அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. பெரிய அளவில் ஸ்டாக்ஸில் இன்னும் ஒரு சரிவு வந்தாலும் அக்குமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக போனஸுக்காக அப்படின்னு ஒரு பங்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பங்கு தான் இந்த IOC. இந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்காது திருப்பி. நம்ம ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நிறைய தடவை சொல்லியிருக்கோம், 125 ரூபா விலையில் இருக்கும் போதே நம்ம சொல்லியிருக்கோம் இந்த ஸ்டாக்ஸ் பெரிய அளவில் உயரும் அப்படின்னு. ஸோ மறுபடியும் மேலே போயிட்டு இந்த ப்ரெஷர்னால கீழே வந்திருக்கு. ஸோ எஃப்ஐஎஸ் நல்ல ஒரு ஹியூஜ் அக்குமுலேஷனில் இருக்காங்க. ஸோ நிச்சயமாக எஃப்ஐஎஸை மட்டும் இல்லை, டிஐஎஸும் இதில் பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பெரிய அளவில் இந்த ஸ்டாக்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ண ஆரம்பிங்க. பெரிய ஹோல்டிங்ஸை மெயின்டைன் பண்ணுறது ஓகே தான், பட் ஆனால் ஒரே சிங்கிள் டேர்மில் எல்லாத்தையும் வாங்கிடாதீங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஸோ எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் இப்போது வந்து 7.9% ஹோல்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து டிஐஸை பொறுத்த வரைக்கும் 30%க்கு மேலே வச்சுருக்காங்க. பப்ளிக் கையில் 10.59% வரைக்கும் தான் இருக்குது. ஸோ இதுலேயும் இதோட ஃபினான்ஷியலை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அது மட்டும் இல்லை, இந்த எஃப்ஐ ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் 2023 ஃபினான்ஷியல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 8,46,000 கோடியாக இருந்த ரெவன்யூ வந்து 2024 7,81,000 கோடியாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இபிஎஸும் பார்த்தீங்கன்னா 7.11லேருந்து 30% வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் இன்கமும் 9,792 கோடியிலேருந்து 41,729 கோடி வரைக்கும் அதிகமாகிருக்கு. ஸோ இந்த டிடிஎம்ல அவங்க ரெவன்யூ வந்து பயங்கரமாக குறையுது இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது நமக்கு வாங்குறதுக்கு. இந்த ஸ்டாக்கை அவாய்ட் விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்கன்னா திருப்பி உங்களுக்கு இந்த விலையில் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். கண்டிப்பாக உங்களோட அக்குமுலேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பண்ணலாம். நீங்கள் தாராளமாக பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. டெஃபினட்டாக you can accumulate the stocks. அதில் வந்து எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஹோல்டிங்ஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் 7.90% வரைக்கும் எஃப்ஐஎஸ் ஹோல்ட் பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எஸ்பிஐ எனர்ஜி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்டு ஒரு பெரிய அளவு ஸ்டேக்ஸை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம எல்லாருக்கும் ஃபேவரான டாடா ஸ்டீல், எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு பங்கு தான். ஆனால் பெரிய அளவில் இப்போ சரிஞ்சு கீழேயே வந்துருச்சு. ஸோ நல்ல ஒரு குட் ஸ்டாக்ஸு, ஒரு பெரிய அளவு மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய பங்கு 1,74,095 கோடிக்கு மேலே மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. ஸோ நிச்சயமாக இதை ஒரு வாய்ப்பாக தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாய்ப்பு திருப்பிலாம் வராது. இந்த டாடா ஸ்டீலில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. 100 110 ரூபா விலையிலேருந்து ஏறி இப்போ இந்த விலையில வந்து நிற்கிது. ஸோ நிச்சயமாக கண்டிப்பாக மறுபடியும் அந்த ரேஞ்சில் தான் ட்ராவல் பண்ண போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பிரச்சனையெல்லாம் முடிகிற வரைக்கும் ஸ்டாக்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும், அதுவும் டிசம்பர் வரைக்கும். ஸோ டெஃபினட்டாக you can consider the stocks and you can analyse the stocks. First நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், அப்புறமா இந்த ஸ்டாக்ஸை பற்றி கன்சிடர் பண்ணுங்கள் அப்படிங்கிறது தான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த ஸ்டாக்ஸை செப்டம்பர் குவார்ட்டரில் பெரிய அளவில் அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட எஃப்ஐஐஸ் மட்டுமே 19.62லேருந்து 19.25 வரைக்கும் குறைச்சிருந்தாலும் அவங்களோட நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸும் வந்து எஃப்ஐஐஸ் கொஞ்சம் செல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸ் தான் இப்போ மிகப்பெரிய அளவு பார்ட்டிசிபேஷனாக இருக்காங்க. அதிக அளவு செல்லிங் நடந்துட்டு இருக்கிறது எஃப்ஐஎஸால தான். கடந்த 1,24,000 கோடிக்கு மேலே இந்த 1.5 மாதத்தில் மட்டும் செல் பண்ணியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூரோட பர்சன்டேஜ் வைஸ் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா 1.06% வரைக்கும் அவங்களும் ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு 11% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தரமான பங்கு. இந்த விலையில திருப்பி நீங்கள் வாங்க முடியாது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ணலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கனரா பேங்க். ஸோ நிச்சயமாக ஒரு பெரிய அளவு பேங்கிங் செக்டாரில் ஒரு நல்ல சரிவில் இருக்கக்கூடிய பங்கு, இன்னும் பிலோ 100 ருபீஸ்க்கு கீழே, இல்லை நம்ம எதிர்பார்க்காத ஒரு விலை அப்படின்னே சொல்லலாம். ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் இந்த ஸ்டாக்ஸ் பெரிய அளவில் ஏறலை.
இந்த 100 ரூபாய்க்கு கீழே வந்தால் கண்ணை மூடிட்டு வாங்குங்கன்னு நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம். ஸோ இந்த ஸ்டாக்கை டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த விலை ஒரு ஆப்டான விலை தான். ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவோட போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு 1.42%க்கு மேலே இந்த ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பெரிய அளவு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த ஸ்டாக்ஸில். அது மட்டும் இல்லை, இந்த கனரா பேங்கோட ஃபினான்ஷியலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஏன்னா வேறு எந்த அளவுலையும் வந்து வேறு பேங்கிங் ஸ்டாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தா நமக்கே புரியும். ஸ்டாக்ஸ் வந்து பெரிய அளவு பர்ஃபார்மன்ஸ் இப்போ ரொம்ப லோவாக இருக்கும். 2022 2023 கன்சிடர் பண்ணிங்கன்னா 2023 1,11,000 கோடியாக இருந்த இவங்களோட டோட்டல் ரெவன்யூ இப்போ 1,39,000 கோடி. இந்த டிடிஎம்ல 1,47,000 கோடி. நெட் இன்கமும் 11,254 கோடியிலேருந்து 15,278 கோடியாக அதிகரிச்சிருக்கு. இன்னும் இபிஎஸும் பார்த்தீங்கன்னா 12.41லேருந்து 16.84 வரைக்கும் அதிகமாயிருக்கு. ஹோல்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட எஃப்ஐஎஸ் 11.25% வரைக்கும் ஹோல்ட் பண்ணுறாங்க. அதுலேயே மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 4.34 வரைக்கும் அவங்களோட ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 4 பங்குகள் Geojit financial service and IOC, Tata steel, Canara bank, இந்த 4மே மிக முக்கியமான பங்குகள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் இந்த ஸ்டாக்ஸை. நிச்சயமாக இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே மிகப்பெரிய அளவில் லாபத்தை தரும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பங்குகளை கன்சிடர் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக்ஸை அனலைஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.